கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள் அதை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஆயமான கோரிக்கை அனைத்து நிறைவேற்றப்படும் தமிழக அமைச்சர் நீங்க அமைச்சர் மைத்திரையன் வந்து நீங்க பண்ணிருக்கீங்க இதே போல அண்ணராஜா நீங்க நீங்க விவகாரத்தில் வேறதான் கேள்வி முக்கட்சி வாரத்தை எல்லாம் பயங்கரமா பேச முடியும் உட்கட்சி விவாரம் இது உட்கட்சி விவாரத்துக்கு எங்களுக்கு என்னென்ன எங்களுக்கு தான் தெரியும் அதை வந்து வெளிப்படுத்த முடியும் அது நீங்க வந்து போட்டு கொடுத்து வாங்குறீங்க நான் தான் தெளிவா சொல்லிட்டேன் ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம் அத வந்து வெளியில பேசுவது சரியா இருக்காது தாயுமானவர் திட்டத்தை வந்து தமிழக முதலர் வந்து

இன்னைக்கு தமிழகத்திலே கல்வி கற்பனை எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பணியில ஏற்படுத்தும் அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளியில் அதிகமாக திறக்கப்பட்டது இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்த காரணத்தால இன்னைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் இன்னைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது வருத்தம் அளிக்கிறது வேதனை அரசு அரசுகள் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்க கழக ஆட்சி வந்தவர்கள் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசி வரேன் இன்றைக்கு பத்திரிகையிலே ஊடகத்திலையும் தங்க என்ன நிலவரம் வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது இப்ப கொலை நிலவரத்தை இன்றைக்கி பட்டியலில் சொல்லிக்கிட்ட அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நடைபெறது இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அந்த அரசு அனுமதிப்பு அதனால் தான் இன்றைக்கி குற்றச்செயலில் ஈடுபடுகிறவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சமில்லாத காரணத்தினால் இன்றைக்கி ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கி கொலை பட்டியல் நீண்டு கொண்டு இருக்கின்றது அது மட்டும் இல்லை இன்றைக்கி போதைப்பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால் போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரிதமான செயல்முறை கொலை கொள்ளை திருட்டு ஒளிப்பறிவு

நன்றாக இருக்கும் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறார் எல்லா திட்டத்தையும் தான் இருக்கிறார் அவர் தொடங்கின திட்டம் எதுவும் நல்லதாக இருக்குது ஆயர் திட்டத்தை துவங்கும் போது நல்லா தான் இருக்குது ஆனால் அதை நடைமுறைப்படுத்தி சக்சஸ் பண்ணணும் அப்போ தான் மக்களை ஏற்றுக்கொள்வாங்க ஆனால் இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டணும் சுமார் ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டுருக்காங்க அந்த ஐம்பது குழு கிடப்பில் கிடக்கு அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட அந்த திட்டத்துக்கு நல்ல அறிவு கொடுப்பாங்க விளம்பரம் கொடுப்பாங்க உங்களுடைய தொலைக்காட்சியெல்லாம் அழகா காட்டுவீங்க உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க நாங்களும் பதில் சொல்லுவோம் ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும் அப்பத்தான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம் நல்ல முடியாமல் சவுரண ஒரு திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் ஆனா தான் அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொண்டார் என்ற திட்டமிட்டு ஒரு சர்வாதிகார போக்க இன்றைக்கு எல்லா நாடுகளும் சரிசமமாக வரி அதுக்கு ஏற்றவாறு செயல்பட்டா தான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருள் விளைவிக்கிறார் ஒவ்வொரு நாட்டிலேயும் பல தொழிற்சாலைகள் அந்த தொழிற்சாலைகள் பேற்று இப்படி வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட இருந்து அதிகபட்ச வரி வைத்து ஒரு நாட்டை அறிவுப்படுத்தும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அதிகமாக இந்த ஆட்டில கலந்து நீதிமன்றம் இன்றைக்கு திமுக அரசுக்கு ஒரு சம்மட்டி அறியை கொடுத்திருக்கிறது இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பை சேர்ந்த ஆலோசனை குழுக்கள் பேசுகின்றது இன்று நகரத்திலிருந்து வெளியேறும் நீரை சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் இருக்கிற ஏரிகளை குளங்களை நதிகளை விட வேண்டும் என்பதுதான் அதிமுக அரசுடைய திட்டம் அதன் அடிப்படையில் தான் காவிரியில் நலந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை நாங்கள் அதிமுக அரசு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு அதற்கு துணை நின்று அந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தும் அதே போல எல்லா நகரத்தில் இருக்கணும் வெளியேறின்ற கழிவுகளை சுத்தப்படினா தான் அந்த

எந்த நடக்காது எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமையேற்று வந்து சேர்வா என்பதை தெரிவித்து நன்றி